இந்த வீடியோவில் புளி இஞ்சி எப்படி பண்ணலான்னு தான் காமிச்சிருக்கேன். புளி இஞ்சின்றது பிக்கிள் மாதிரி கேரளா சத்யாவில் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து 150 கிராம் இஞ்சி இந்த மாதிரி பொடி பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். இஞ்சி பிடிக்காதவங்க கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். எண்ணெய் ஊற்றி கடாயில் அதில் கொஞ்சம் கடுகு. இந்த கடுகு நல்லா பொரியணும். வெடிக்காத கடுகு நம்ம வயிற்றுலேயே டைஜஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ நல்லா பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜீரகம் போடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட நம்ம இஞ்சி போட போகிறோம். இஞ்சி ஆல்ரெடி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி போட போகிறோம். இதோட எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்டியாக இருக்கும். இந்த எண்ணெயிலே பாதி இஞ்சி வெந்துடணும். இந்த பச்சை வாசனை இஞ்சியோடது ஃபுல்லாக போகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலே வதக்கணும். நல்லா வதங்கிடணும் பொறுமையாக. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும் இது வதங்குறதுக்கு. இது வதங்கினதுக்கப்புறம் மிச்ச அரை வேக்காடு வந்து புளி தண்ணியில் இது வேக போகுது. ஸோ புளி தண்ணி கரைக்கும் போதும் வந்து அதை ரொம்ப தண்ணியாக கரைச்சிடாமல் கொஞ்சம் கட்டியாக கரைச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி ஆகிரும் ரெசிபி. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு வருஷம் பழைய புளி இது. புது புளி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஸ்வீட்னஸ் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி இதில் வெல்லமும் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் பழைய புளி லைட்டாக புளிப்பு சுவை இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தான் இந்த இஞ்சியோட காரம் தெரியாது நமக்கு. நான் காமிச்சிருக்க மாதிரி வீடியோவில் கட்டியான புளி தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போ இந்த புளியோட இந்த இஞ்சி வேக போகுது. இதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டே ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மஞ்சப்பொடி. இந்த மஞ்சப்பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த தண்ணி வந்து பாதியாக சுண்டணும். ஒரு 1/3 சுண்டுனதுக்கப்புறமா நீங்கள் வத்தப்பொடி போடுங்க. வத்தப்பொடினா ஒன்றும் இல்லை, மிளகாப்பொடி.
இந்த குழம்பு நல்லா சுண்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்னா, அது சீக்கிரமே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். பக்கத்தில் நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா இது வத்த ஆரம்பிச்சிடும் வெந்து. இதுக்கப்புறம் ஒரு மெயினாக விஷயம் வந்து ஸ்வீட்னஸ். அதுக்கு
மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வெல்லம் சேர்ப்போம். நான் என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருந்ததுனால நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். டிரெக்டாக வெள்ளை சர்க்கரையே பிரச்சனை இல்லை. எது அவைலபிள் இருக்கோ உங்களுக்கு டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி புளி வந்து ஒரு மாதிரி புளிப்பு இனிப்பு கலந்த சுவையில் ரொம்பவே டேங்கியாக டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி இந்த ஓணம்க்கு. அதனால தான் இதை இப்போ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. ஒரு 3 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான் இந்த ரெசிபிக்காக. எனக்கு வந்து ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தால் நல்லாயிருக்கும் தோணுச்சதுனால 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நம்ம ஏர்டைட் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி ஜாரில் அப்படி ஏதாவது போட்டு வச்சுட்டோன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 20 டேஸ்க்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், கெட்டே போகாது. இஞ்சி பிடிக்காதவங்க கூட இந்த இஞ்சி புளியை சாப்பிடுவாங்க. அந்த லெவலுக்கு எம்மியாக இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இஞ்சி எவ்வளோ ரொம்ப நல்லதுன்னு நான் இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோவோட நான் டேக் பண்ணி வைக்கிறேன். Thank you so much for வாட்சிங். Happy Onam.